இது ஒன்று எடுத்துக்கலாம். பிளாக் கலர் தான் இது, க்ரீன் கலரு.
இந்த பேரிச்சை பழத்தை இந்த இதுவெல்லாம் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் ஏஞ்சி மிக்சியில் போட்டு அரைச்சி குடித்தா அதுதான் மட்டன் குழம்பு கொஞ்சோண்டு, இது வந்து பிரியாணி. ஏன்னா மேடத்தை சாஃப்ரான் ஒன்று எடுத்தான். இது சாஃப்ரானா டேபிள் மேலே படுற sheet. Hello friends, welcome back to my channel. இப்போ நாங்கள்கிட்ட வேலைக்கு வந்து நிம்மதியாக குளிக்க கூட முடியல. மாதத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை இதுமாரி சம்பவம் நடந்துடுது. என்னென்னா க நைட்டு வந்து வந்த டைம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை மணிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த வீடியோலாம் எடிட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படுத்தேன். காலையில் தலை வலியெல்லாம் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். லேட்டாக தான் எழுந்துச்சி ரெஸ்ட் ரூம் போனேன். வந்து கதவு தட்டுறான், கதவு திற குமார், கதவு திற, கதவு திறன்னு உள்ளே இருக்கிற கதவுக்கே வந்துட்டான். விட்டுருந்தா கதவே திறந்துட்டு இருப்பான் போல் தெரியுது. அப்படி திறந்துருந்தா என் நிலமை. ஐயோ, போய் கடைக்கு போய் பொருள் வாங்கினோம் பொருள் வாங்கினோம் அப்படின்னு. என்ன பொருள்னு பார்த்தா பின்னாடி வர அந்த நாலு பொருள் வாங்குறதுக்கு தான் இவ்வளோ அக்கப்போர்.
டிஷ்யூ பேப்பரு இது கேட்டாங்க. மேடம் கேட்ட பிராண்டு இல்லை, வேறு பிராண்டு தான் இருந்துச்சு. அதால் அது ஒன்று எடுத்துக்கினேன். அப்புறம் லெப்னா, இதுவும் ஒரு வகையான சீஸ் ஐட்டம். அதுக்கப்புறம் ஜூபன், இதுவும் சீஸ் க்ரீம் தான். இது வந்து கிளாஸ் பாட்டிலில் இருக்கும். இது ஒன்று கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் கேட்டாங்க. ஆலிவ் ஆயில் வந்து ஸ்லைஸ் பண்ணது கிடையாது, முழுசாக இருக்கிறது வாங்கினோம் அப்படின்னாங்க. அதால் அது போய் எடுத்துக்கலாம். ஆலிவ் ஆயில் காய் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஐ, இந்தா இருக்குது. இது ஒன்று எடுத்துக்கலாம். பிளாக் கலர் தான் இது, க்ரீன் கலரு கேட்டாங்க. க்ரீன் இல்லை, இருந்தாலும் பிளாக்கே எடுத்துக்கலாம். பொருளெல்லாம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் மேடம் கால் பண்ணி இது வாங்கினா, சின்ன சின்ன அந்த கண்டென்ஸ்டு மில்க் இருக்குமே அது வாங்கினோம் அப்படின்னாங்க. இது ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கலாம். இது கண்டென்ஸ்டு மில்க் கிடையாது, இது வந்து எலபரேட்டு எவிரேட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த மில்க்கு டீ காஃபியில் ஊற்றி குடிக்கிறது.
நிம்மதியாக குழி கூட விட மாட்டேருக்கான் அந்த பையன். அதுக்குள்ளே இப்போ பொருள் வாங்கினு வா பொருள் வாங்கினு வான்னு அக்கப்போர். பார்த்தீங்களா, இந்த பொருளுக்கு தான் இவ்வளோ அக்கப்போர். சரி, சிம்பிளாக இப்போ ஒரு டீ காப்பி வச்சு குடிப்போம். ஏன்னா தலை பயங்கரமாக வலிக்குது. டீ குடிக்கலான்னு ரூமுக்கு போனேன். சரி, அங்கே குடிக்க தோணலை. அதால் கடையில் போய் டீ, நான் கடையில் நூறு பிலிப்ஸ் கொடுத்து டீ ஒன்று வாங்கிட்டு வந்து பால் சாய் வாங்கிட்டு வந்து எங்கள் அதியாக்கால உட்காந்து குடிக்க போகிறேன். சில நட்ஸும் எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா இங்கேயே குடிச்சிட்டு கொஞ்சம் இது முன்னாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. நேற்று நைட்டு பசங்க பண்ண சேட்டை, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். டீ, முந்திரி, பிஸ்தா, பாதாம், பேரிச்சம்பழம். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த பேரிச்சை பழத்தை இந்த இதுவெல்லாம் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் ஏஞ்சி மிக்சியில் போட்டு அரைச்சி குடித்தா அதுதான் புது மாப்பிள்ளை ஜூஸ்.
இத போட்டா அது நடக்கும்.
சரி, அந்த கதையை விட்டுருவோம். இப்போ இது எப்படி சாப்பிடணும் ரூல்ஸ் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன். இதுமாரி பேரிச்சை பழத்தில் இருக்கிற அந்த விதையை நீக்கிட்டு ஒரு பிஸ்தா, ஒரு முந்திரி, ஒரு பாதாம், இது மூணையும் வச்சு இப்படி எடுத்துக்கணும்.
இந்த மூணும் சேர்ந்த கலவையை அப்படியே வாயில் வச்சு மெல்லவும். அழகாக மென்று சுவைத்து உண்டால் இதனோட சுவையும் தெரியும், மகிமையும் புரியும். அடுத்தது பால் டீ. முடிஞ்சிருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான், உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு தான்.
மேடம் அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணின்னு இருக்காங்க, ஏதோ பொருள் இருக்குதான், அது போய் வாங்கின்னு வருவோம்.
புழுதி காற்று அடிக்குது வேற ஒரு பக்கம். சொட்ரு துவைச்சி காய வச்சேன் காலையிலே. இந்த புழுதி காற்றெல்லாம் என்ன பண்ணோம், அந்த சொட்டரில் பஞ்சு மாரி இருக்குது, அது உள்ளே போயிடும். நாளைக்கு நம்ம துணி போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுக்கு இதுமாரி காற்று அடிக்குதுன்னு தெரில. காலையில் நல்லா தான் இருந்துச்சு, இப்போ புழுதி காற்று கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதுவாக அடிக்குது, பலமாக அடிக்குது.
பிரியாணி தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதில் வந்து செவன் அப் தயிர் இருக்கும், அப்புறம் வந்து சாலட், அப்புறம் மட்டன் குழம்பு கொஞ்சோண்டு, இது வந்து பிரியாணி. ஏன்னா மேடத்தோட பிரதர்ஸ்லாம் வந்திருக்கவே பிரியாணி கொடுத்து அனுப்பிவிட்டுருக்காங்க.
போய் சில பொருள் வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. முன்னாடி இருக்க கடையில் போய் வாங்கின்னு வரலாம். நாலே பொருள் தான்.
பன்னு பாக்கெட் ஒன்று, அப்புறம் பெப்சி பெருசு ஒன்று கேட்டாங்க, இதில் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குப்பை போடுற பேக்கு, ஜுபாலா கீஸ் அப்படின்னாங்க. கீஸ்னால் வந்து பை, இது ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாஃப்ரா, அது வந்து சாஃப்ரா வந்து என்னென்னா டேபிள் மேலே போடுறாங்க இல்லையா கவர், அது இங்கே வந்து சாஃப்ரா அப்படின்வாங்க, அது ஒன்று எடுத்துக்கலாம்.
பொருள் வாங்கிட்டேன், அதை எடுத்துன்னு வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டேன். மேடத்துக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிட்டோம், அங்கே எடுத்துக்குவாங்க. மேலே சாப்பாடு எதனா கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு தூங்கணுன்னான்னு தெரியல. ரெண்டு நாளாகவே தலைவலியாகவே இருக்குது. ஒருவேளை இந்த பனியில் நின்னது ஒருவேளை செட் ஆகலையோ, எப்பவுமே இருக்கிற பனி தான். இந்த டைம் என்னன்னு தெரியல, தலைவலி அதிகமாகவே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் ஸ்கூல் இருக்குது, ஸ்கூல் டியூட்டி இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு தூங்குறேன். Thank you.